நீலகிரி மாவட்டம் கூடலூர், தேவாலா மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் செவ்வாய் மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்தது. பல இடங்களில் சாலைகளில் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பறிக்கப்பட்டது. கூடலூர் பாடந்துறை ஆழவயல் சாலை மற்றும் அதனை ஒட்டிய விவசாய நிலங்களில் மழை வெள்ளம் சூழ்ந்ததால் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டது. இரவு 11 மணிக்கு மேல் வெள்ளம் படிப்படியாக வடிந்தது. பொதுமக்கள் கூறுகையில், சாதாரண மழைக்கே தெருக்கள், சாலைகளில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. பாடந்துறை ஆழவயல் சாலை மற்றும் அதனை ஒட்டிய விவசாய நிலங்களில் மழை பெய்யும் போதெல்லாம் வெள்ளம் தேங்குவதால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இப்பகுதியை அதிகாரிகள் ஆய்வு செய்து தெருக்கள், சாலைகளில் மழைநீர் தேங்காமல் வழிந்தோட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். அதேபோல் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மாலை முதல் இரவு வரை கனமழை கொட்டியது. பந்தலூரில் 99 மில்லிமீட்டர் மழையளவு பதிவானது. மழை காரணமாக வயல்வெளிகள் மற்றும் ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. பொன்னானி ஆற்றின் கரைகளை தொட்டபடி வெள்ளம் ஆர்ப்பரித்துச் சென்றது. தேயிலை மற்றும் வாழைத் தோட்டங்களில் ஆற்று வெள்ளம் புகுந்தது. வெள்ள பாதிப்பு பகுதிகளை தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். ஆற்றின் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படி அறிவுறுத்தினர்.